ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம அதிசயமான ஒரு பூனைக்குட்டியை பற்றி பார்க்க போகிறோம். இத்தனை நாளாக நம்ம சேனலில் ஜாக்குன்னு சொல்லி ஒரு பூனைக்குட்டி வீடியோ போட்டுட்ருந்தேன். அவன் வந்து 2-3 மாதமாக எங்கள் வீதியில் தான் இருந்தான். நாங்கள் என்ன நினச்சோம், வழி தவறி வந்த பூனையா இல்லை இது யாரோ ஒருத்தர் வீட்டிலேருந்து எடுத்து வளர்த்தி விட்டுட்டாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. ஆனால் எல்லார் வீட்டுக்கும் போவானுங்க, சாப்பாடு கேட்பான். அந்த டைம் ஆனால் போய் போய் கேட்பான். அந்த எங்கள் வீதியில் அவ்வளோ சீக்கிரம் பூனைக்குட்டி நாய்க்குட்டி எல்லாம் உள்ளே விட மாட்டாங்க. எல்லாம் கேட் பூட்டி உள்ளே இருப்பாங்க, உள்ளே விட மாட்டாங்க. இவன் இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ஓடி ஓடி கேட்குறத பார்த்துட்டு நான் தான் கூப்பிட்டு முதல்ல சாப்பாடு கொடுத்தேன். அவன் என்ன பண்ணிட்டான், முத முறையாக கூப்பிடவும் எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஏற்கனவே 3 கேட்டு 2 டாக் எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால அவனை வந்து ஏற்றுக்கவே மாட்டேன்ட்டாங்க. செல்ல பையனாக இருந்தானுங்க. இப்போ வந்து அவங்க அம்மா கிட்ட போக போகிறானுங்க. அதிசயமான பூனைக்குட்டிங்க. அவங்க அம்மா வந்து கோயம்புத்தூரில் குழந்தையிலேருந்து வளர்த்திட்டு இருந்திருக்காங்க. இவனை தங்கமாக பார்த்து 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 வளர்த்திட்டு இருந்திருக்காங்க. இவனை என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேருந்து யாரோ போனவங்க வந்து அங்கே கார் நிறுத்தி இருந்திருக்காங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்தில். இவன் வந்து எப்போவுமே காருக்குள்ளே தான் தூங்குவானுங்களாமா. அப்புறம் வந்து கார் கடி தூங்குவான், இல்லைன்னா காருக்குள்ளே தூங்குவாங்க சிஸ்டர், என் பையனை மிஸ் பண்ணிட்டேங்க சிஸ்டர்னு 2-3 நாளாக கமெண்ட் தொடர்ந்து போட்டுகிட்டே இருந்தாங்க. நான் எப்பவும் போடுறவங்க தானே கமெண்டு அப்படின்னு சொல்லி, இவங்க போட மாட்டாங்க, வெவ்வேறவங்க வந்து என்னோடய டாக் மாதிரியே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிலாம் போடுவாங்க. நான் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் அசால்ட்டாக விட்டேங்க. ஆனால் சிஸ்டர் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இது வந்து என்னோடய பையனுங்க சிஸ்டர், பேர் வந்து செவலை, என்னை கொடுங்க சிஸ்டர் என் பையனேன்னு கேட்டாங்க. ஆமாம் வருவாங்க சிஸ்டர், வந்து சாப்பிட்டுட்டு அப்போவே போயிடுவானுங்க சிஸ்டர்னு சொன்னேன். கோயம்புத்தூர்லேருந்து எப்படி வந்தானே தெரிலிங்க, இங்கே வந்திருக்கான். ஆனால் பையன் வந்ததுலேருந்து பரிதவிச்சிட்டானுங்க. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போய் படுப்பான். ஏன்னா எங்கள் குட்டீஸுங்க சத்தம் போடுறத பார்த்து பயந்துக்குவான், போய் படுப்பான். பாருங்கள் எங்கேயெல்லாம் படுத்து படுத்து அவனுக்கு எங்கே போகிறதுனே தெரிலைங்க. அவ்வளோ தூரம் போக முடியாது. 60 கிலோமீட்ரு வந்திருக்கான் பார்த்துக்குங்க. ஆனால் எப்படி வந்தானே தெரில. 3 மாதம் ஆயிடுச்சுங்க. எங்கள் வீதிக்கு வந்து 3 மாதம் ஆயிடுச்சு. நான் ஒரு வீடியோ ஷார்ட்ஸில் தொடர்ந்து இவனை பற்றி போட்டுகிட்டே இருந்ததை வச்சு தான் அந்த சிஸ்டர் என்னை தேடி நேர்லேயே வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க பிரியா சிஸ்டர் நீங்கள் வந்தது. நான் தொடர்ந்து இது மாதிரி அனிமல்ஸ் ஏதாவது ரோட்டில் இருந்தாங்கனாலுமே, ஏதாவது தப்பி தவறி வழி தவறி வந்திருந்தாங்கனாலுமே கண்டிப்பாக வீடியோ போடுறேங்க சிஸ்டர், கண்டிப்பாக போடுறேங்க. என்னோடய மொபைல் நம்பரையும் கொடுக்குறேன். இது மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் பாவங்க சிஸ்டர், ரொம்ப பரிதவிச்சு போயிட்டான் பையன்.
எங்கள் குட்டீஸுகளுக்கே தெரியாமல் தான் ஒடியாந்து வந்து பீரோ மேலே சாப்பாடு வைப்பேன். எனக்கு அவனை பார்க்கும்போதெல்லாம் அழுகாச்சியாக தான் வரும் எப்போவுமே. நான் என்னோடய வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா அவனோட வீடியோ எல்லாமே சோக பாட்டாக தான் இருக்கும். ஏன்னா அது என்னோடய ஃபீலிங்ஸு. அவனை பார்க்கும்போதெல்லாம் இப்படி தவிக்கிறானே சாப்பாட்டுக்காக அப்படின்னு சொல்லி தான் என்னோடய ஆதங்கமாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு கிடச்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் சிஸ்டர் வந்தாங்க. சிஸ்டர் என் பையனை எப்படியா தேடி கண்டுபிடிங்கன்னாங்க. தேடி கண்டுபிடிச்சேங்க. அவங்களே ஒரு கூடை மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்குள்ளேயே நாங்கள் போட்டுங்க, பத்திரமா ஜாக்கு நீ போய் நல்லா இருடா தங்கம் அப்படின்னு சொன்னேங்க. ஆனால் அவன் பேர் வந்து செவலைங்களாம்மா. உண்மையாலுமே இவன் ஒரு அதிசயமான பூனைக்குட்டி தானுங்க. வாயில்லா ஜீவன்களுக்குமே வந்து நல்லது நடக்குங்கிறது என்னோடய தங்க பையனை வச்சு நான் சொல்கிறேனுங்க. பிரியவே மனசு இல்லாமல் தான் நாங்கள் அந்த கூடைக்குள்ளே வச்சு மூடி வச்சேங்க. சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணேங்க. சிஸ்டர் வாங்க சிஸ்டர் வந்து எடுத்துகிட்டு போங்க பையனை அப்படின்னு சொன்னேன். அந்த எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் மனசே இல்லை, ஜாக்குள்ளே இருக்கான் பாரு அப்படிங்கிறாங்க பாருங்க. நான் நீக்கியும் பார்த்தேங்க, அப்பப்போ நீக்கி பார்த்தேன். ஆனால் அவங்க அம்மா வந்ததுங்க, ஜாக்கு வந்து அவங்க மடியில் எப்படி போய் படுத்திருக்கான்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ பாசம் இருந்திருக்கும். குழந்தையிலேருந்து வளர்த்திருக்காங்க, ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்க. நல்லபடியாக அவனை ஒப்படைச்சிட்டேங்க. அவன் நல்லா இருக்கட்டுங்க சிஸ்டர், நல்லா பார்த்துக்குங்க சிஸ்டர், பிரியா சிஸ்டர் பையனை நல்லா பார்த்துக்குங்க சிஸ்டர், பாய்ங்க சிஸ்டர்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேங்க. பாய்ங்க.